ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு எடுத்த விலாகு, டின்னருக்கான விலாகு. அதாவது எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது நாங்கள் சிக்கன் சாப்பிட்ருவோம். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளாவது சாப்பிட்ருவோம். நேற்று பார்த்தீங்கன்னா பையன் வந்து சிக்கன் 65 அப்படின்னு மாதிரி கேட்டான். சரி, அவனுக்கு கொஞ்சம் சிக்கன் 65 வந்து கொஞ்சம் எக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்து கொடுத்தோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கலர் தான் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சி, இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் வேக வச்சு ஒரு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். தேங்காய்லாம் ரொம்ப சேர்த்துக்கல, கொஞ்சம் தான் சேர்த்து பண்ணினேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் 65க்கு வந்து மசாலா வந்து ஒரு அரை கிலோ கிட்ட வந்து சிக்கன் 65க்கு வந்து கறி எடுத்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்கு வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, ரெட் சில்லி பவுட்ரு, இவ்வளோ தான் சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோடய குட்டி பையனே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆயில் வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் தான் சேர்த்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு வந்து ஆயில் எதுவும் இருக்கலை. அப்புறம் வந்து சிக்கன் 65 நீங்கள் வந்து வீட்டில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து மேலே வந்து லெமன்லாம் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எத்தனை பேருக்கு வந்து லெமன் லைட்டாக மேலே தூவிட்டு அதை